திருப்போரூரில் அதிமுக சார்பில் யார் அந்த சார் வாசகம் அடங்கிய ஸ்டிக்கரை மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் ஒட்டி துவக்கி வைத்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் யார் அந்த சார் வாசகம் பொருந்திய ஸ்டிக்கரை வாகனங்களில் ஒட்டி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையத்தில் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பாஸ்கர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் குமரவேல் தலைமை வகித்தார். மேலும் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் பங்கேற்று யார் அந்த சார் என்கின்ற வாசகங்களை பொருந்திய ஸ்டிக்கர்களை வாகனங்களுக்கு ஒட்டி துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட துணை செயலாளர் யஷ்வந்த் ராவ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம் உள்ளிட்ட முக்கிய கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடி, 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 கண்டுபிடி. யார் அந்த சாரு? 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 கண்டுபிடி, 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 கண்டுபிடி. யார் அந்த சாரு? யார் அந்த சாரு? யார் அந்த சாரு? யார் அந்த சாரு? உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடி, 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 கண்டுபிடி.